அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உடல்நலக்குறைவாலும் மனநலக்குறைவாலும் நான் ஒரு வாரமாக 4-5 நாளாக வீடியோஸ் போடலை. எனக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும். ஏன்னா எனக்கு என் அன்பு சொந்தங்களோட பேசணும். என்னுடைய மனசில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே, என் மன வலிமைகளும் நான் கேள்விப்பட்டதும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணுங்கிற ஆசையில் தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போது நான் இந்த வீடியோ போடுறது, இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ போட்டுட்டு நான் அதை நானே எராஸ் பண்ண டிலீட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா நான் போடுற வீடியோலாம் யாருக்கே ஒரு ஆளுக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்த சம்பவங்களாக தான் இருக்கும். அந்த வீடியோஸை பார்த்துட்டு என்ன ஒரு லேடி ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க. நீ என்னை பற்றி தான் சொன்ன, நான் தான் இப்படி கடை வச்சேன், நான் தான் இப்படி பண்ணினேன், என்ன தான் சொன்ன, நீ ஒன்று அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. வீடியோ போட முடியாத அளவுக்கு என்ன அப்படி மிரட்டுற அளவுக்கு நான் யாருக்கும் அப்படி கெடுதலாக எதுவுமே பண்ணலை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயங்களை, ஒரு சில உண்மை சம்பவங்களை நான் பேசித்தான் ஆகணும், பேசுவேன். அதுக்கு எனக்கு மிரட்டல்கள் வந்தாலோ எனக்கு எதாவது பிரச்சனைகளை வந்தாலோ அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம், வேறு என்ன பண்ணுறது. இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் கூட யாரோ நிறைய பேர், இப்போ ஆயிரக்கணக்கான பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க. இதில் யாருக்காவது வீட்டில் யாருடைய வாழ்க்கையிலையாவது நான் பேசுகிற எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக நடந்திருக்கும். என்னத்தான் சொல்லிட்டீங்கன்னு நீங்கள் எல்லோரும் என்கிட்ட நேரடியாக சண்டை போடுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. நம்பர் தெரிஞ்சவங்க எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறதும் பிரச்சனை பண்ணுறதும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் எல்லார் வீட்லேயும் ஒரு தடவையாவது நடந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை எல்லார் வீட்லேயும் நடந்திருக்கும். இது என்னன்னா, பிஞ்சு நெஞ்சில் நஞ்சை விதைக்காதீர்கள் அப்படின்னு ஒரு பழமொழி, ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் பாட்டி, அம்மா, பெரியவங்க எல்லாம் சொல்லி. அது என்னன்னா, பெரியவங்களுக்குள்ள ஒரு சண்டை போட்டால், ஒரு சண்டைங்கிறது ஒரு கருத்து வேறுபாடு தான். நான் நினைக்கிற மாதிரி நீங்கள் நினைக்க மாட்டீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னொருத்தங்க நினைக்க மாட்டாங்க, நான் பேசுகிற மாதிரி நீங்கள் பேச மாட்டீங்க, நீங்கள் பேசுகிற மாதிரி அவங்க பேச மாட்டாங்க. ஒருத்தர் குரல் மாதிரி ஒருத்தருக்கு இருக்காது. ஒரு விஷயத்தை நான் கையாளுற விதம், நான் பேசுகிற விதம் வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் நினைக்கிற விதம் வேறு மாதிரி இருக்கும். அதை சண்டை நினச்சி மனசில் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறது நீங்கள் இருந்துட்டு போங்க. ஆனால் குழந்தைங்க கிட்ட அதை பற்றி பேசாதீங்க. யார் மாமியார் சண்டை போடட்டும், அம்மா சண்டை போடட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், எந்த குடும்ப சண்டையாக இருந்தாலும் அதை வந்து குழந்தைங்க கிட்ட சொல்லி குழந்தைங்கள அவங்க பெரியவங்களை வெறுக்க வச்சு அவங்களுக்கு மனசில் இருக்கிற நன்மைகளை கெடுக்காதீங்க. குழந்தைங்கள குழந்தைங்களா இருக்க விடுங்க. அவங்க குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்க களங்கம் இல்லாமல் இருக்கட்டும், அவங்க யார்கிட்டையும் வெறுப்பு இல்லாமல் இருக்கட்டும், எல்லாரோடவும் பாசமாக பழகட்டும். இது வந்து என்னுடைய டிரைவிங் பண்ணும்போது எனக்கு இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு சில